உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள பெண்களை பற்றி தான் பேச போகிறோம். சரிங்களா? பெண்கள் ஒவ்வொருத்தரும் வேலை இல்லாத பெண்களே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் நிறைய வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு பெருமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. வீட்டில் என்ன தான் வேலை நம்ம ஓடி ஓடி பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்க, அந்த வேலை செஞ்சால் என்ன, இந்த வேலை செஞ்சால் என்ன அப்படின்னு வெளியில் போயிட்டு வர ஆண்கள் வந்து 1008 குறை தான் கண்டுபிடிப்பாங்க. ஐயோ நம்ம பொண்டாட்டி வீடு முழுக்க எல்லா வேலையும் பார்த்துட்டு நாள் முழுக்க எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கா, நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்கிறா, நம்மளை பார்த்துக்கிறா அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதே இது நம்ம போய் ஒரு 100 ரூபா, ஒரு 200 ரூபா, ஒரு 500 ரூபாய்க்கு வேலை பார்த்தோன்னு வைங்க, நமக்கு கிடைக்கிற மரியாதையே தனி தான். ஆமாம் தானேங்க? ஏதாச்சும் ஒரு வருமானம் வேணும். நம்ம வீட்டில் ஓடி ஓடி வேலை பார்த்தாலும் அந்த மதிப்பு வந்து நமக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொண்டு வந்து கொடுங்க, நம்ம பெண்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் மதிப்பும் தனி தான். டேய் அம்மா ஒன்றும் சொல்லாதடா, அவளே அலுத்து போய் வேலை பார்த்துட்டு வர்றா அப்படின்னு நம்ம வீட்டுக்காரரே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம் தானேங்க? கண்டிப்பாக அதான் உண்மை. இந்த இடத்துல நான் வந்து ஒரு கதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதைன்னா அது உண்மையாக நடந்த ஒரு கதை தான். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி ஐஜி, அவர் மகளை வந்து ஒரு பெரிய வக்கீலோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த பொண்ணு பார்க்க கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க. கருப்பாக இருப்பாங்கன்னா அழகு கிடையாது, அழகு இல்லாமல் இல்லை, நல்லா அழகாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கலர் கம்மி. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய வக்கீலோட மகனுக்கு, அவங்களும் மகனும் வக்கீல் தான், வக்கீலோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. போன மூணாம் நாளே அந்த மாப்பிள்ளை பொண்ணை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு மூக்கு வந்து வளைஞ்சிட்ருக்கு, உன் மூக்கு நல்லா இல்லை, இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பொண்ணும் படிக்காத பொண்ணெல்லாம் கிடையாது. அவங்க அப்பா வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு பேங்க் வேலைக்கு அந்த பொண்ணு பரீட்சை எழுதியிருக்கு. 3 மாதத்துல வேலைக்கான ரிசல்ட்டு வந்துடும். ஆனால் அவங்க அதுக்குள்ளே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து இப்படி சொல்கிறாரு, உனக்கு மூக்கு வந்து இப்படி இருக்குது அப்படின்னு. அந்த பொண்ணு சரி அப்படின்னா நம்ம மூக்கை வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சரி பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் அதை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. மிஸ்டேக் ஆகி அந்த பொண்ணு வந்து ஒரு மாதம் ஐசியூவில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதம் ஐசியூவில் இருந்துட்டு பிறகு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணை வந்து தகுந்த மரியாதையோடையே நடத்தலை. இத்தனைக்கும் ஒரு ஐஜியோட பொண்ணு. அந்த பொண்ணு சும்மா வரல, 500 பவுன் நகை சொத்து சுகத்தோடு தான் வந்திருக்கு. ஆனாலும் அவங்களுக்கான மரியாதை அங்கே கிடைக்கவே இல்லை. ஒரு வேலைக்காரி மாதிரி வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டை விட்டு வெளியே, ரூம்பை விட்டு வெளியே வர விட மாட்டாங்களாம். யார் வந்து அவங்களோட ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட அப்பா அம்மா நம்பர், வேறு ஃப்ரெண்ட்ஸுங்க நம்பர், யார் நம்பருமே இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணும் சரி சரியாயிரும் அப்படின்னு ஒரு மாதம் 2 மாதம் அப்படின்னு பொறுத்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அங்கே உள்ள டார்ச்சர் தாங்க முடியல. அவங்களுக்கு வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணுறது, அந்த ரூம்பை விட்டு வெளியே விடாமல் இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் அதை மைண்டை போய் ஒரு மாதிரி ஆக்கி அவங்க வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க ஒரு இதில் எழுதி வச்சுட்டு போயிருந்துருக்காங்க, எனக்கு என்னோடய வேலை கிடச்சிருந்தா நான் நல்ல சுதந்திர பறவையாக பறந்துருப்பேன், எங்கள் அப்பா அவசரப்பட்டு எனக்கு அந்த வேலை கிடைக்க முன்னே என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை முடிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு அந்த பொண்ணு எழுதுனதை பார்த்துட்டு அவங்க அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு, நம்மளே நம்ம பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டோம் அப்படின்னு. அதனால் ஒவ்வொரு பொண்ணுக்குமே எவ்வளோ வசதி இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வருமானம் இருந்தால் தான் அந்த வீட்டில் அந்த பெண்களுக்கான மதிப்பு இருக்கும். அது எவ்வளோ வசதி இருந்தாலும் சரி, சரிங்களா? நம்ம சுதந்திரமாக நம்ம எதிர்த்து பேசலாம். உண்மையோ நம்ம மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தைரியமாக கேள்வி கேட்கலாம். அந்த தைரியத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு அந்த வேலை தான் ஒரு வருமானம். ஆமாம் தானேங்க? பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்குற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிக்கிற பணம். அதுதான் ஒரு பொண்ணோட தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் காரணம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் தவறு இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? Okay, bye.